ஒரு அரசர் இருக்கிறார். அந்த அரசர் ஒரு காட்டில் போய் தனியாக இருக்கிறாரு. அந்த அரசரை அழிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் கிளம்பி வந்துட்டு இருக்குது. அது அந்த அரசனுக்கு தெரியாது. ஒரு 10 பேரோட போய் காட்டில் தங்கி ஏதோ சாப்பிட்டுட்டு அந்த பொழுதை கழிச்சிட்டு இருக்கிறார். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவருக்கு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, உங்களை அழிப்பதற்கு ஒரு பெரும் கூட்டம் கிளம்பி வருது அப்படின்னு சொன்ன உடனே இந்த அரசருக்கு என்ன பண்ணுன்னு தெரியலை. ஏன்னா இவர் தனியாக தானே இருக்கிறார். அப்போ திடீர்னு யோசிக்கிறார், இதுதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட 10 பேர் தான் இருக்கிறாங்க, கண்டிப்பாக நம்மளால் போரில் ஜெயிக்க முடியாது. அப்போ ஒன்று பண்ணுறாரு, நான் தனியாக இந்த இடத்துல இருந்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்றார். ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோங்க, நான் மட்டும்தான் இங்கே இருக்கணும் அப்படின்றாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியலை வந்துக்கிறவங்களுக்கு. சரி, அரசர் சொல்கிறாரு, நம்ம மீற முடியாதுன்ட்டு எல்லாரும் தனித்தனியாக ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. நடுவில் அரசர் மட்டும் உட்காந்துருக்கிறார். இப்போ எதிரி படை அங்கே நின்று பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்னடா அரசர் தனியாக இருக்கிறாரே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். அப்போ அவன் புரிஞ்சுக்கிறான், இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய அரசர், மிகச்சிறந்த புத்திசாலி, இவர் தனியாக இங்கே உட்காந்துருக்கிறாருன்னா ஏதோ ஒரு திட்டம் இருக்குது. இவரை சுற்றி ஏதாவது அகழி தோண்டி வச்சிருக்கலாம், இல்லை ஏதோ பொறி வச்சிருக்கலாம், ஏதாவது ஒன்று வச்சிருக்கலாம். அதனால இவரை நம்ம இந்த நேரத்தில் தாக்கக்கூடாது, கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இப்போ இதை பார்த்த உடனே அரசருக்கு புரிஞ்சிருச்சு, இவன் நம்மளை தாக்க மாட்டான். இப்போ வந்த படைகள் அப்படியே திரும்பி போயிருது அரசரை தாக்காம. இது ஒரு சாதாரண விஷயமா நமக்கு தோணலாம். ஆனால் இது எவ்வளோ பெரிய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இந்த அரசரையும் காப்பாற்றியாச்சு, அவர் கூட இருந்த 10 பேரையும் காப்பாற்றியாச்சு. இது பிரச்சனைகள் வரும்போது சில நேரம் நாம் தைரியமாக முடிவெடுக்க வேண்டும், அதை கண்டு ஓடி ஒளிஞ்சிடக்கூடாது. இதுதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நம்ம சொல்றோம். ஒரு அடர்ந்த காடு, அங்கே ஒரு குரங்கு இருக்குது. நம்ம பிரச்சனைகளை எப்படி பார்க்குறோம்னு நான் சொல்றேன். இந்த குரங்கை பிடிக்கிறதுக்கு ஒரு வேடன் வாரான். அவன் என்ன பண்றான், ஒரு பாத்திரம் கொண்டு வரான். அந்த பாத்திரத்துக்குள்ள பழங்கள்லாம் போட்டு அப்படியே வச்சிடறான். ஒரு கண்ணாடி ஜாடி. இந்த குரங்குகள் என்ன பண்ணுமா, கண்ணாடி ஜாடிக்குள்ள கையை விடும், கையை போய் மாட்டிக்கிடும். அதால் எடுக்க தெரியாது. ஏன்னா அது உள்ளே இருக்கிற பழங்களோடு சேர்த்து எடுக்கும்போது கண்ணாடி ஜாடி வழி கை வெளியில வராது. அப்போ குரங்குகள் என்ன நினைக்குமா, நமக்கு இந்த பழம் வேணும் வேணும்னு தான் நினைக்குமே தவிர அந்த பழத்தை விட்டுட்டு கையை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம், ஒரு அறிவு குரங்குகளுக்கு வரலை. அப்போ தொடர்ந்து அந்த குரங்குகள் அந்த வேடன் பிடிச்சிட்டே போனால் மாட்டிக்கிடுச்சு. இப்போ இப்படி தான் நம்ம பிரச்சனைகளை வாழ்க்கையில் அணுகக்கூடாது. ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அந்த பிரச்சனைகளை கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுறணும். அது தானாக மாறிடும், சரியாயிரும், காலம் அதை மாற்றி விடும். இல்லை நான் அதை பிடிச்சிட்டே அந்த பிரச்சனையை பிடிச்சிட்டே நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைகளை நம்ம வெளியில வர முடியாது. இப்போ குரங்கை போல நம்ம என்ன பண்ணிக்கணும், திருப்பி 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 அந்த பிரச்சனைகளை நம்ம மாட்டிக்கொண்டே தான் இருக்கணும். பிரச்சனை வருதுன்னா சில காலத்துக்கு அதை அப்படியே விட்டுறணும், தானாகவே அது சரியாயிரும். சரியாகவில்லை என்று சொன்னால் அதற்கப்புறம் அதை கண்டு யோசிக்க வேண்டுமே தவிர அதை சுற்றி சுற்றியே நாம் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாருமே இந்த படம் பார்த்துருப்பீங்க, இந்த லயன் கிங்னு சொல்லிட்டு சில ஆண்டுகளுக்கு முன்னால வந்தது.
ஒரு ஹாலிவுட் மூவி, ரொம்ப அற்புதமான ஒரு மூவி. அது நம்முடைய பழங்காலத்தில் இருக்கக்கூடிய பஞ்சதந்திர கதைகளிலிருந்து எடுத்ததை போன்று ஒரு பாவனை வரும் அந்த கதைகள். அந்த கதையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சிங்கம் இருக்கும். அந்த சிங்கம் வந்து என்னாகும், சின்ன வயசுல தொலைஞ்சு போயிடும். கொஞ்ச நாளைக்கு அது வந்து வேற மிருகங்களோட சுற்றிட்டே இருக்கும். அது சிங்கத்தினுடைய சுபாவமே அதுக்கு இருக்காது. சில நாளுக்கு அப்புறம் அது சிங்கங்களை பார்க்கும்போது, ஓ, நம்ம சிங்கம் மாதிரி இருக்கிறோமே அப்படின்னு தோணும். இது வந்து நம்ம நாட்டில் பழங்காலமாக சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு கதை. அது அப்புறம் திரைப்படமே இப்போ வந்திருக்கு. அந்த கதையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய உண்மையான இயல்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கறது தான். நாம் சிங்கங்களாக வாழ்கிறோமா? இப்போ சார் சொன்னாங்க இல்லையா, சிங்கங்களே தங்கங்களேன்ட்டு. அந்த மாதிரி நாம் சிங்கங்களாக வாழ்கிறோமா அப்படின்னா கேள்விக்குறி. ஆடுகளாக வாழக்கூடாது. நம்முடைய இயல்பு ஆடுகளாக வாழக்கூடிய இயல்பு அல்ல. நாம் ஆடுகளாக பிறக்கவில்லை, நாம் சிங்கங்களாகவே பிறந்தோம். சில நேரம் ஆடுகளோடு பழகிவிட்டோம். அதனால் ஆடுகள் போல நம்ம மாறிடக்கூடாது. சிங்கங்களை போல கர்ஜிக்க வேண்டும். ஒரு காலகட்டத்தில் அது அந்த சிங்கம் என்ன நினைச்சிருச்சான், நான் ஆடாவே பிறந்துட்டேனே அப்படின்னே வாழ்ந்துட்டு இருந்துச்சான். அதனுடைய நிழலை போய் தண்ணி குடிக்கும் போது பார்க்குது. இன்னொரு சிங்கம் பக்கத்தில் வந்து நின்று அதுவும் பார்க்குது. பாரு, ரெண்டு பேரோட உருவத்தையும் பாரு, நீயும் சிங்கம் நானும் சிங்கம், ஆனால் நீ இன்னும் ஆடு மாதிரியே சுத்திட்டு இருக்கே அப்படின்னு கேட்குது அந்த சிங்கம். உடனே கர்ஜிக்க ஆரம்பிக்குது அந்த சிங்கம். அதை பார்த்து இன்னொரு சிங்கமும் கர்ஜிக்க ஆரம்பிக்குது. அப்போ ஒரு கட்டத்தின் மேலே அது உணர்ந்து விட்டது, நானும் சிங்கம் தான், இனிமே நான் வந்து இந்த பக்கம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கங்களுடைய சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் சேர்க்கை. நாம் யாரோடு சேர்கிறோமோ, அசோசியேஷன். மிகப்பெரிய சாதனையாளர்களோடு சேரும்போது நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரியதாக மாறுகிறது. சாதாரணமான மனிதர்களோடு சேர்ந்தோம்னா இன்னும் ஆட்டு மந்தை கூட்டம் போல நாம் வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்னு யோசிக்கணும். சிங்கங்களோடு சேரும்போது உங்களுடைய குரல் கர்ஜனையாக இருக்கிறது. ஆடுகளோடு சேரும்போது 10 பேரு கூட நம்முடைய சத்தம் கேட்க மாட்டேங்குது. இதுதான் வாழ்க்கையினுடைய தாற்பயம். விவேகானந்தரே அதான் சொல்றார், கர்ஜிக்கணும் அப்படிங்கிறார். சிங்க குரலில் கீதையை சொன்ன கண்ணனை போல் வாழுங்கள் அப்படின்றார். கிருஷ்ணர் வந்து மகாபாரதத்துல சாதாரணமா கீதையை சொல்லிடலையா, சிங்கம் போல சொன்னாராம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றார் நம்முடைய விவேகானந்தர். விவேகானந்தரையும் பாரதியையும் படியுங்கள், உங்களுடைய வாழ்க்கை வளமாக வேண்டும் என்று சொன்னால். பல உதாரண புருஷர்கள் நம் நாட்டில் இருக்கிறாங்க, எத்தனையோ துறவிகள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இல்லாத மகத்துவம் விவேகானந்தருக்கு ஏன் அப்படின்னா, நம்ம ஏன் விவேகானந்தரை இவ்வளவு தூரம் கொண்டாடணும்? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ சாமியார் இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி நம்ம போயிடலாம். ஏன் இன்னமும் நம்ம வந்து விவேகானந்தரே பிடிச்சிட்டு இருக்கோம்? என்ன காரணம் அப்படின்னா, அவர் இளைஞர்களுக்காக சிந்தித்தார். மற்ற துறவிகளை போல காவி வேட்டிக்கிட்டு அப்படி போயிடல. இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று நினைத்தார். இந்த நாட்டு மக்களுக்காக அமெரிக்காவில் சென்று பிச்சை எடுத்தார். என் நாட்டு மக்களுக்கு ஒருவேளை உணவில்லை, என்னால் இங்கே அமெரிக்காவில் சொகுசா வாழ முடியாதுன்னு தரையில படுத்து உறங்கினார்.
மக்களுக்காக சென்று பிச்சை எடுத்து அந்த பணத்தை கொண்டு வந்து இந்தியாவிற்காக, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்காக உணவளித்தார். இதற்காகத்தான் விவேகானந்தரை கொண்டாடுகிறோம். அவர் வேதாந்தத்தை சொன்னாரு, பகவத்கீதையை எளிமையா சொன்னாரு, பிரபந்தங்களை எளிமையா சொன்னாருன்னா எல்லாரும் தான் சொன்னாங்க, அவர் மட்டும் சொல்லலை. மிக எளிமையாக நமக்கு வேதாந்தங்களை சொன்னது மட்டும் அவர் செயல்லையும் காட்டினார். செயல்முறை வேதாந்திங்கிற அப்படிங்கிற விவேகானந்தர் வெறுமனே அவர் சாதாரண மனிதர் கிடையாது. செயல்முறையில காட்டினார், கர்மயோக முறையில காட்டினார். எந்த வேலை செய்தாலும் அதை 100% ஈடுபாடோடு செய்தார். அதற்காகத்தான் இன்று உலகம் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. மாணவர்கள் இவர்கள் போன்ற உன்னத மனிதர்களை நாம் என்ன செய்யணும்? உதாரண புருஷர்களாக எடுத்துக்கணும். சினிமா நடிகர்களையோ இன்னும் சில மனிதர்களையோ உதாரணங்களாக எடுப்பதை நிறுத்திவிட்டு எத்தனையோ உதாரண புருஷர்கள் நம்முடைய இலக்கியங்களில் இருக்கிறார்கள், வரலாற்றில் இருக்கிறார்கள். நம் வரலாற்றெல்லாம் படிக்கும்போது பல ஆச்சரியங்கள் நமக்கு தோணும். இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் வாழ்ந்திருக்கிறாங்களா? இவ்வளோ பெரிய பெரிய ஞானிகள் விஞ்ஞானிகள்லாம் நம்ம நாட்டில் இருந்திருக்கிறாங்களா? அவங்கள நம்ம தொலைச்சிட்டோமே, இன்னமும் நம்ம இப்படி சினிமா பார்த்துட்டு இருக்கிறோமே. சினிமா தவறு கிடையாது, ஆனால் அவர்களை கொண்டாடுவதை நிறுத்துங்கள் என்று தான் சொல்கிறோம். எத்தனையோ சினிமாவில் நல்ல விஷயங்கள்லாம் வருது, நம்ம அதை குறை சொல்லலை. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. இன்று மாணவ செல்வங்கள் தங்களுடைய அறிவை நம்முடைய வெறுமனே இந்த கேளிக்கைகளில் மனதை செலுத்தாம நிறைய நல்ல புத்தகங்கள் இருக்குது, அதை படிக்கலாம். நிறைய கண்டுபிடிப்புகள் நடந்து கொண்டிருக்குது, அதில் நம்முடைய பங்களிப்பை கொடுக்கலாம். அதற்கு நாம் நம்முடைய மூளையை, இதயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதயபூர்வமான உழைப்பு, இதயபூர்வமான ஒரு உணர்ச்சி, இதயபூர்வமான ஒரு வளர்ச்சி, அதை செய்யும் பொழுதுதான் அதனுடைய பலன் எக்கச்சக்கமாக வருது. கண்ணன் சொல்வதை போல நீங்க 100% அதுக்கு வேலை செய்யுங்க. இல்லையா உங்களால அதற்கு பலன் எதிர்பார்க்காதீங்க. கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்றார். அது எப்படி கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காம முடியும்? அதற்கான தாற்பயம் என்ன? நான் வேலை செய்கிறேன், அதுக்கு சம்பளத்தை எதிர்பார்க்க கூடாதா? அப்படி கிடையாது. அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. வேலையை செய்யுங்கள், சம்பளத்தை எதிர்பார்த்து வேலையை செய்யாதீர்கள். சம்பளம் கண்டிப்பா கிடைக்கும், ஆனா அதை மட்டுமே குறிக்கோளா வச்சுட்டு, ஒரு பலனை மட்டுமே குறிக்கோளா வச்சுட்டு வேலை செய்யாதீங்க அப்படின்றார். பலனை மட்டுமே நினைத்து வேலை செய்பவன் ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியாது அப்படிங்கிறது பகவத்கீதை சொல்லுது. அதுதான் அதனுடைய அர்த்தம். பலன் கண்டிப்பாக கிடைக்கும், ஆனா அதை மட்டுமே நினைத்து கொண்டு நாம் பணி செய்யக்கூடாது. நம்முடைய பணி என்பது அந்த வேலையை பெர்ஃபெக்டா முடிக்கணும், அவ்வளவுதான். அதற்கான ரிவார்டை இறைவன் கொடுப்பான். இறைவன் மீது பக்தி கொண்டு, மனசாட்சியின் மீது பக்தி கொண்டு அந்த காரியத்தை செய்யுங்கள் அப்படிங்கிறார்.